நல்ல வாசனையான ஆரோக்கியமான டேஸ்டான கொத்தமல்லி குதிரைவாலி பொங்கல் செய்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசியை ஒரு பேனில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுலில் மாற்றிட்டு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பை செவக்க வறுத்து பவுலில் மாற்றி தண்ணி சேர்த்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்ச அரிசி பருப்பை குக்கரில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி 4 விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், 1 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 20 முந்திரி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் மசிச்சு வச்ச பொங்கலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மறுபடியும் பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணி கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பொங்கலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டால் டேஸ்டான கொத்தமல்லி குதிரைவாலி பொங்கல் ரெடி.